Thaiveedu, July 2025. தலைப்பு: வாழ்வியலோடு பின்னி பிணைந்த கலையாக காமன் கூத்து, பகுதி 7. எழுதியவர் அருணாச்சலம் லட்சுமணன். வாசிப்பவர் ஜேமா. பிரம்மனின் புதல்வர்களில் ஒருவராகவே தக்கன் விளங்கினான். அவ்வாறே பிரம்மனின் மற்றுமொரு மகனாக காசிபன் விளங்குகிறான். காசிபனின் பிள்ளையான சூரபத்மன் கந்தபுராண உருவாக்கத்தின் பிரதானியாக காணப்படுகிறான். தக்கனைப் போலவே காசிபனும் சிவன் மீது அதீத பக்தி கொண்டவனாகவே இருக்கிறான். சிவனிடமிருந்து மேலான சக்தியை பெற்ற நவகிரகங்களில் முக்கியமானவராக கணிக்கப்படும் சுக்கிரனால் ஏவிவிடப்பட்ட மாயை எனும் அரக்க பெண்ணில் காசிபன் மயங்கி தனது வரங்களை அழித்துக் கொள்கிறான். காசிபன் மாயை தம்பதியினருக்கு அசுரர்கள் வாரிசுகளாக பிறக்கிறார்கள். மனித தலையுடன் கூடிய சூரபத்மனுக்கு சிங்க முகம் கொண்ட சிங்காசுரனும் யானை முகம் கொண்ட தரகாசுரனும் ஆட்டின் முகம் கொண்ட அசமுகியும் சகோதரர்கள் ஆவார்கள். சூரபத்மன் சுக்கிலாச்சாரியாரிடம் பெற்ற உபதேசத்தின்படி சிவபெருமானை நினைத்து கடுந்தவம் புரிகின்றான். அத்தவத்தின் பயனாக 108 யுகங்கள் உயிர் வாழவும் 1008 அண்டங்களை அரசாளவும் இந்திரஞாலம் எனும் தேரையும் சிவனின் சக்தியை தவிர தனக்கு அழிவில்லை என்ற வரங்களை பெற்றுக் கொள்கிறான். தனக்கிருந்த சக்தியின் பயனாக தன்னை போல பலரை உருவாக்கி அண்டங்களை ஆட்சி செய்து வந்தான். சூரபத்மன் பதுமகோளை எனும் பெண்ணை திருமணம் புரிந்தான். தனது மாயைகள் பிற அண்டங்களை ஆட்சி செய்த நிலையில் வீர மகேந்திரபுரியில் தனது நேரடி ஆட்சியை செலுத்துகிறான். சூரபத்மன் பத்மகோளை தம்பதியினருக்கு பானுகோபன், அக்னி முராசுரன், இரணியன், வஜ்ரபாகு 10 தலை கொண்டவன் ஆகிய 4 புதல்வர்களும் பிறந்தார்கள். அது மட்டுமல்லாமல் சூரபத்மனுக்கு பல மனைவிமார்கள் இருந்துள்ள நிலையில் 3000க்கு மேற்பட்ட பிள்ளைகள் இருந்துள்ளதாகவும் கூறப்படுகிறது. தான் பெற்ற வரத்தின் வலிமையினால் சூரபத்மனின் ஆணவம் மிகுந்தது. கர்வம் கொண்ட நிலையில் தேவர்களுக்கும் பாதிப்பினை ஏற்படுத்துகிறான். சூரபத்மனின் அதர்ம ஆட்சியில் சிக்குண்ட தேவர்கள் சிவனிடம் முறையிடுகிறார்கள். தேவர்களின் கோரிக்கையை செவிமடுத்த சிவன் அசுரர்களை அழிக்கும் வல்லமை படைத்த ஆறுமுகனை அவதரிக்கச் செய்கிறார். சிவனின் நெற்றிக்கண்ணை திறக்கும் நிலையில் 6 பொறிகள் உருவாகின்றன. சிவனுக்குள்ள ஈசானம், தத்புருஷம், அகோரம், வாமதேவம், சத்யஜோஜாதம், அதோமுகம் ஆகிய சிவனின் 6 முகங்களில் இருந்தே 6 பொறிகளும் உருவாகியதாக கூறப்படுகிறது. இவ்வாறான உருவான தீப்பொறிகளை வாயு பகவான் ஏந்திச் சென்று சரவண பொய்கையிலுள்ள தாமரை மலர்களில் சேர்த்ததாக அறியப்படுகிறது. கார்த்திகை பெண்களின் பராமரிப்பில் வளர்ந்த 6 குழந்தைகளையும் ஓர் நாள் பார்வதியார் வருகை தந்து கட்டி அணைத்த போது ஒரு மேனியாகவும் 6 முகங்களாகவும் 12 கரங்களாகவும் கொண்ட உருவம் தோன்றியது. ஆறுமுகன் என்ற அடையாளம் வருவதற்கு தக்க சான்றாக அமையுமாற்றை இதில் காணலாம். முருகனின் 6 முகங்களும் ஞாலம், ஐஸ்வர்யம், அழகு, வீரியம், வைராக்கியம், புகழ் எனும் குணங்களையும் குறிப்பிடுவதாக அமைகின்றது. இந்நிலையில் பார்வதியின் பாதச் சிலம்பிலிருந்து தோன்றிய வாரிசுகள் முருகனின் படை வீரர்கள் ஆகிறார்கள். சூரபத்மன் உட்பட அவனுடைய சகோதரர்கள் அனைவரையும் மாய்ப்பது வரை கந்தபுராண கதை நகர்த்துகிறது. கந்தபுராண கதை அம்சத்துடன் தொடர்பு பட்டும் கந்தபுராணத்தை மக்களிடையே எடுத்துச் செல்லும் நோக்கம் கருதியும் காமன் கூத்து ஆடப்படுகிறது. சூரபத்மன் சிவனை வேண்டி தவத்தில் ஈடுபட்டதை பின்வரும் பாடல் சித்தரிக்கிறது. சூரபத்மன் தாருகன் சுத்த வீரன் சிங்கமுகன் மூவர்களும் தான் கூடி முக்கண்ணவரை தான் தேடி ஆதி சிவன் நாடி அநேக தவம் புரிந்து பஞ்சாக்கினியில் நின்று பெருந்தவங்கள் தான் செய்து தசகனை தான் எடுத்து தற்பரனை தான் தரித்து தனலிலே தான் போட்டு தபசு இருந்தான் சூரனவன். அநேக தவம் புரிந்தான் ஆங்கார சூரபத்மன் சதாசிவனை தான் துதிக்க சாம்பசிவனும் மிக்க மரமன் மணமகிழ்ந்து பார்வதியுடனே வந்து தவத்துக்கு தான் மகிழ்ந்து தற்பரனார் ஏதுரைப்பார். சூரபத்மன் முன் தோன்றிய சிவன், என்னை குறித்து நீங்கள் இப்படி தவம் இருக்க உனதுறுதியை தான் கண்டு புகுந்து நான் வந்தனிப்போ என கூறி என்ன வரம் வேண்டுமென்று கேட்டார். சம்போ சதாசிவனை சக்தி உமை நாயகனே என கூறி சூரபத்மன் சிவனை வேண்டுவது அடுத்தடுத்த பாடல்களில் எடுத்து காட்டப்படுகிறது. 1008 அண்டம் அடிகளம் எல்லாம் ஆள வேண்டும் என்றும் ஆறும் எதிரில்லாமல் இருப்பதோடு 5 முகத்தாலே அழியாமல் இருக்க வேண்டும் என்றும் வேண்டுகிறான். சிவனிடம் தேவர்கள் மூவர்களும் என்னை தினம் தினம் பணிய வேண்டும் என கேட்கும் சூரபத்மன் சர்வஜீவ ஜந்துவினால் நான் சாகாமல் இருக்க வேண்டும் என்ற வரத்தையும் இறைவனிடம் கேட்டு பெற்றுக்கொள்கிறான். பொதுவாக காமன் எரித்தல் தினத்தன்று அரங்கேற்றும் நிகழ்வுகளில் இவ்விடயம் சில சந்தர்ப்பங்களில் மாத்திரமே அரங்கேற்றப்படுவதுண்டு. இக்காட்சி நிலைகளின் பாடல்கள் மாத்திரம் காமன் மாஸ்டரினால் எடுத்துரைக்கப்படுகிறது. சூரபத்மன் சார்பான குரல், ஈஸ்வரன் சார்பான குரல் இரண்டு உரையாடல்களையும் தொடர்புபடுத்தும் வகையில் பாடல்களுக்கான தொடர்பு நிலையும் காணப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது.
மேற்குறித்தவாறு சூரபத்மனின் கோரிக்கையை செவிமடுத்த நிலையில் அந்நிலையின் விளைவுகளை பற்றி யோசிக்காத நிலையில் சூரபத்மனுக்கு சிவனாரும் வரமளித்து விடுகிறார். உலக ஓட்டத்தில் தீய எண்ணங்கள் உடையோருக்கும் அதிகார வர்க்கத்தினருக்கும் கிடைக்கும் வரப்பிரசாதங்களும் இவ்வாறுதான் அமைந்து விடுகின்றன. ஜனநாயகத்தின் ஊடாகவும் முறையற்ற ஆட்சியாளர்களுக்கான அதிகாரமும் இவ்வாறுதான் பகிரப்படுகின்றமை கவனத்திற்குரியதாகும். அதிகார வர்க்கத்தினரிடமிருந்து கையகப்படுத்தப்படும் அதிகாரங்களும் மக்கள் நலனில் அக்கறை கொள்ளாது துஷ்பிரயோகப்படுத்தும் செயற்பாடுகளில் ஈடுபடுகின்றமையும் காமன் கூத்து விளக்கி நிற்கிறது. இவ்வகையான நெருக்குவாத நிலைமைகளுக்கு மலையக மக்களும் தங்கள் வாழ்நாளில் முகம் கொடுத்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. முதலாளி வர்க்கம் என்ற நிலையில் அதன் அதிகார கட்டமைப்பில் சிக்குண்ட நிலையை இது காட்டுகிறது. அவ்வாறே தொழிற்கட்டமைப்பில் துரைத்தன கங்காணித்தன அடக்குமுறைகள், தொழிற் பிணக்குகளை உறவுகளோடு முன்னகர்த்தும் தொழிற்சங்க கட்டமைப்பின் இறுக்குதல் நிலைமையும் மலையக மக்களின் நலனை பாதிக்கும் செயற்பாடுகளாக அமைந்தமையும் குறிப்பிடத்தக்கதாகும். தொழிற்சங்க கட்டமைப்பில் இருந்து பிறந்த அரசியல் தெளிவின்மையும் இம்மக்கள் பாதிக்கப்படுவதற்கு பிரதான காரணம். நீண்ட காலமாகவே இக்கொடூர நிலைமையை தவிர்க்க மீட்பர் இல்லாத நிலையே இற்றை வரை காணப்படுகின்றன. தேவர்களுக்கு ஏற்பட்ட பாதிப்பு நிலையை போன்று தொழிலாளர்களும் பாதிக்கப்படுகின்றனர். இந்நிலையை விளக்கும் வகையில் சூரன் வரலாறு காணப்படுகிறது. பெரிய கங்காணிகளின் சேட்டைகளாலும் உழைப்பு சுரண்டல்களாலும் பெற்ற பாதிப்புகள் ஏராளம். பொதுவாக கங்காணிகள் சூரனுக்கு ஒப்பான பாதிப்பு நிலையை ஏற்படுத்தி இருக்கின்றமையை மலையக நாட்டார் பாடல்கள் எடுத்துரைக்கின்றன. கங்காணிகளுக்கு எதிரான வசைகளை பல பாடல்கள் சுட்டி நிற்கின்றன. அவ்வாறான பாடல்களில் கங்காணி கங்காணி கருத்த கோட்டு கங்காணி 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 நாலு ஆளு வரலனாக்கா நக்கி போவான் கங்காணி என கங்காணியை நையாண்டி பண்ணும் வகையில் பாடல்கள் பாடப்பட்டுள்ளன. இதுபோல கங்காணிமாரால் ஏற்படும் பாதிப்புகளையும் மலையக நாட்டார் பாடல்கள் வெளிப்படுத்தி நிற்கின்றன. கூடையில கொழுந்துமில்ல கொழுந்தெடுக்க சிந்தையில்ல கங்காணி சொன்ன சொல்லு கண்ணீரை கொட்டுதடி என்ற சோகத்துடன் பாடப்படும் மலையக பாடல் இதற்கு தக்க எடுத்துக்காட்டாகும். கல்லாறு தோட்டத்துல கண்டாக்காய பொல்லாதவன் மொட்டா புடுங்குவான் மூணாளா விரட்டி விட்டான் கோண கோண மலையேறி கோப்பி பழம் பறிக்கையில ஒரு பழம் தப்பிச்சின்னு உதச்சானாம் சின்ன தொரை என்றவாறும் வசைப்பாடல்கள் மேலாதிக்க வர்க்கத்துக்கு எதிரானவையாக காணப்படுகின்றன. மலையக மக்களின் உழைப்பினை உறிஞ்சுதல் தொடக்கம் பாலியல் வன்கொடுமை வரையில் தாராளமாகவே இம்மக்கள் அவதியுறுத்தும் செயற்பாடுகள் தொடர்கின்றன.
தோட்டங்களிலே சூரன்களாக வலம் வரும் கங்காணிகள், கணக்க பிள்ளைகள், துரைமார்கள் ஏராளம். அப்பாதிப்பு நிலை தொடர்பிலான அனுபவமே சூரனை வதம் செய்தல். இச்செயற்பாட்டில் மக்களுக்கு ஆர்வம் மேலோங்கி இருந்தமையும் காணக்கூடியதாக இருந்தன. இவ்வகையாக கூத்தாடும் சந்தர்ப்பத்தில் எதிர்ப்புணர்வுகளை வளர்த்து கொண்ட நிலையில் தண்டனைகளையும் அதிகார வர்க்கத்தினர் பிரயோகித்துள்ள நிலைமைகளும் காணப்படுகின்றன. வரம் பெற்ற சூரனவன் வந்தானே வையகத்தில் தேவர்களை தான் பிடித்து சிறையில் அடைத்து விட்டான். முனிவர்களை தான் பிடிப்பான் மூர்க்கமுள்ள சூரனவன் கற்பமிகு மங்கையரை கற்பழித்தான் சூரனிவன். ஆங்கார சூரனவன் ஆறும் எதிரில்லாமல் என்ற பாடலடிகள் இதனை தெளிவாக எடுத்துரைக்கின்றன. இவ்வாறு சூரனின் அட்டகாசம் தொடர்ந்த நிலையில் தேவர்கள் கூட்டம் கூட்டமாக சிவனை நோக்கி விரைந்து சென்று தாங்கள் சூரபத்மனால் அனுபவிக்கும் பாதிப்புகளை எடுத்து கூறினார்கள். சூரபத்மனை அழிக்கும் முனைப்பே முருகனின் உருவாக்கத்திற்கு காரணமாகிறது. கந்த புராணத்தின் கதை நகர்வை எடுத்துரைக்கும் முனைப்பில் அவ்வரலாற்று தடங்களையும் இப்பாடல்கள் முன்வைக்கின்றன. முருகனால் சூரன் வதம் செய்யப்பட்ட நிலையில் சிவன் தவறான ஒருவருக்கு தானளித்த வரம் உலக அமைதிக்கு பங்கமாக அமைந்தமையை எண்ணி தனக்குள் ஓர் முடிவுக்கு வருகிறார். பாதிப்பு நிலை ஏற்படுவதற்கு தாம் காரணமாகிவிட்டால் சிவனின் மனசாட்சி அவரை உறுத்துகிறது. குற்ற உணர்வில் சிவன் புழுங்குகிறார். அவ்வாறான நிலையில் சிவன் இமயமலையை நோக்கி சென்று தவம் செய்கிறார். ஆயினும் சிவனின் தவநிலை பாதிப்புக்குள்ளாகிறது. இமயகிரி சாரலுக்கு ஏகினார் ஈசனுமே உதயகிரி சாரலுக்கு உத்தமனார் தானேகி தக்ஷணாமூர்த்தியைப் போல் உக்கிரமும் உண்டாகி தேவன் வடிவம் கொண்டு நிஷ்டையிலே தானிருந்தார் நிமலரும் என்று பாடல் வரிகள் தொடர்கிறது. சிவனின் நிஷ்டையினால் உலக இயக்கமே தடைப்பட்டு விட்டது. சிவனின் உறக்க நிலை தொடரும் நிலையில் உலகமும் ஒளி இழந்து இருளானது. கைலாச வாசகனான ஈசன் தன் கண்களை திறக்காமல் போனால் உலகம் இயங்காது. உலகத்தில் வாழும் உயிரினங்கள் ஒன்றும் உயிருடன் இருக்க முடியாது. உலக இயக்கமே தடைபட்டுவிடும். இந்நிலைமையை தொடரவிடக்கூடாது என்ற முனைப்பில் தேவர்கள் ஒன்று கூடுகிறார்கள். இவ்வாறு ஒன்று கூடி பொது முடிவு நோக்கி ஆலோசிக்கும் நிலையை பின்வரும் பாடலடிகள் எடுத்துரைக்கின்றன. ஈசன் தவத்தாலே இடர்வந்து நேர்ந்ததென்று இந்திரனார் அப்பொழுது தேவர்களின் சபையை கூட்டி இதற்கென்ன செய்வதென்று ஏங்கி இருக்கையிலே அப்போது அண்டத்து தேவர்களும் அசுர முனிவர்களும் சூரமுனி நாரதரும் சபையில் இருக்கையிலே அந்த சபையிலே நாரதரும் மேதுரைப்பார் ஆயனார் தன் மகனாம் அழகு கிளி வாகனத்தோன் மங்கை படை மன்மதனார் மாறவேளை தனையழைத்து ஐந்து மலர் கணையோன் அச்சுதன் மகனை அழைத்தால் செங்கரும்பு வில்லிலெடுத்து சிதறடிப்பான் தபசை அவராலே யாகுமென்று அவராலே தான் உரைக்க என்ற நாரதரின் உரையை கேட்ட நிலையில் மனமகிழ்ந்து அடுத்த கட்ட செயற்பாடுகளை நோக்கி இந்திரன் நகர்கிறான்.
அன்புள்ள மன்மதனே அச்சுதனார் தன்மகனே அடியேன் இந்திரனும் அன்புடனே எழுதுவது. ஈசன் தவத்தாலே இடர் வந்து நேர்ந்ததையா, அங்கஜரே நீயும் வந்து ரட்சிக்க வேணுமையா, இப்போதே வர வேணுமையா, காகுந்தன் தன்மகனே இங்கனம் உனதன்புள்ள இந்திரன் என்றவாறு ஓலையை தயார் செய்கிறான் இந்திரன். தயார் செய்யப்பட்ட ஓலை தூதன் மூலமாக மன்மதனுக்கு கிடைக்கச் செய்யும் ஏற்பாடுகள் தொடங்க பெற்றன. சூரபத்மனின் அழிவு முன்னிலைப்படுத்தப்படுகிறது. சிவனின் தவ நிலைமையை கலைப்பதனூடாகவே உமையுடன் உடலால் ஒன்று சேரும் தன்மையை ஏற்படுத்த முடியும் என்ற முனைப்புடனும் காமன் கூத்தில் மதன் தயார் செய்யப்படுகிறான். இமவானின் புதல்வியான பார்வதி சிவனை கணவனாக அடைவதற்காக சிறுவயது முதலே தவம் இருக்கிறாள். பெண்ணை திருமணம் செய்து கொள்வதற்காக ஆண்மகனே பெண் வீட்டாரிடம் சென்று பெண் கேட்க வேண்டியது நடைமுறையாக இருந்தது. சிவனை நினைத்து பார்வதி ஏங்கிக் கொண்டிருக்கும் தருவாயில் சிவன் தரப்பில் இருந்து எதுவித சமிச்சையும் கிடைக்காததால் சிவன் மீதான கோபம் பார்வதியின் தந்தையான இமவானுக்கு இருந்தது. இருந்த போதிலும் உலகின் ஏகம் சிவன் என்ற காரணத்தினால் தன்னை இமவான் ஆசுவாசப்படுத்திக் கொள்கிறான். சிவன் கைலாயத்தில் கடும் தவம் இருக்கும்போது சிவனுக்கு பணிவிடை செய்வதற்காக பார்வதியையே அனுப்பி வைக்கிறான். தவம் செய்யும் அனைவருக்கும் வரங்களை வழங்கும் ஏகத்துவத்தில் சிவன் இருக்கையில் தானே தவம் இருப்பது எதற்காக? தவத்தின் மகிமையை எடுத்துரைக்கும் கைங்கரியமாக இது இருக்கலாம் என்ற பொதுவான கணிப்பு உலகின் பால் உள்ளமை கவனத்திற்குரியதாகும். சூரனின் கொடூர போக்கினால் தேவலோகம் பின்வருமாறு சித்தரிக்கப்படுகிறது. தேவர்களுடைய முகங்கள் பனியால் மூடப்பட்ட நட்சத்திரங்கள் போல காணப்படுகின்றன. இம்முகங்கள் சோபை இழந்து போயுள்ளன. இந்திரனின் வஜ்ராயுதம் ஒளி வீசும் கிரணங்களை இழந்து கூர்முனைகள் மழுங்கியதாக தென்படுகிறது. வருணனின் கையிலுள்ள பாசம் மந்திரங்களால் கட்டுண்ட நாகப்பாம்பு போல் வலுவிழந்து காணப்படுவதாக கூறப்படுகிறது. கதாயுதம் இல்லாமல் குபேரன் அவமானத்துடன் நிற்பதையும் காண முடிகிறது. யமன் தனது ஆயுதமான தண்டத்தை நெருப்பு அணைந்த தணலைப் போல பிடித்திருந்தான். 12 சூரியர்களும் இயல்பான உஷ்ணம் தணிந்து குளிர்ந்து போனவர்களாக காட்சி தந்தார்கள். இந்நிலைமைகளை பார்வையிட்ட பிரம்மனுக்கு விஷ்ணுவுடைய சக்கராயுதத்தை பிரயோகித்து தோற்றுப்போன விடயமும் தேவர்களால் எடுத்து கூறப்பட்டது. விடயங்களை அறிந்த பிரம்மன் சிவனுக்கு பிறக்கும் குழந்தையே சூரனை அழிக்கும் வல்லமை பொருந்தியவன் என எடுத்துரைக்கின்றான். சிவனின் தவத்தை கலைத்து காந்தத்தை இழுக்கும் இரும்பைப் போல கவரும் தன்மையை உமையால் சாத்தியப்படுத்தப்படும் நிலைமையை உருவாக்க வேண்டும் என தேவர்களும் பிரம்மா யோசனையை முன்வைக்கிறார்.
இவ்வாறான நிகழ்வின் பின்னரே மன்மதன் ஊடாக சிவனின் தவத்தை கலைத்து காமத்தை ஏற்படுத்தும் நோக்கம் கருதி மன்மதன் தெரிவு செய்யப்படுகிறான். தேவர் சபையால் இந்திரனால் எழுதப்பட்ட ஓலையை மாத்திரம் தூதன் எடுத்து வரவில்லை. பொதுவாக உறவினர் ஒருவர் பிறிதொருவர் இருப்பிடத்திற்கு செல்லும் போது தின்பண்டங்கள், பரிசு பொருட்கள் எடுத்துச் செல்வது வழமையான செயற்பாடாகும். இங்கும் அவ்வாறுதான் தேவர்கள் தூதுவனிடம் மன்மதனை ஏற்ற பரிசு பொருட்களை கொடுத்து விடுகின்றனர். ரதிக்கேற்ற மன்மதனுக்கு ரத்ன கிரீடத்தை கொடுத்த தேவர்கள் பெண்களுக்கேற்றதொரு பூச்சக்கர குடையையும் கொடுத்து விட்டனர். இத்தோடு பட்டாடை ஆபரணம், பஞ்சவர்ண சால்வை, கிளி, வாகனம், 18 ஆயுதம் முதலானவற்றையும் பரிவாகத்தான் கொடுத்தனர். அத்தோடு வானவர்கள் எல்லோரையும் வரவழைத்தனர் என்ற கூற்றையும் மறவாமல் எடுத்துரைக்குமாறு தேவர்கள் தூதுவர்களிடம் வலியுறுத்தினர். தூதுவர்கள் என குறிப்பிடப்பட்டாலும் காமன் கூத்து அரங்கேற்றத்தில் தூதன் வேடமிட்டு ஒருவரே அரங்கிற்கு வருகின்றமையை அவதானிக்கலாம். வீரபத்திரரை தொடர்ந்து பந்தங்களுடன் வருகை தரும் பாத்திரமாக இப்பாத்திரம் அமையப்பெறும். வருகை தரும்போது காமன் கூத்து இடம்பெறும் களம் எதிர்பார்ப்பை ஏற்படுத்துவதாக காணப்படும். கூத்து நடக்கும்போது கண் விழித்து பார்வையை செலுத்திக் கொண்டிருக்கும் தருவாயில் கண்ணயர்வுக்கான வாய்ப்புகளும் ஏற்படுவதுண்டு. இச்சந்தர்ப்பத்தில் தூக்கத்தை கலைத்துவிடும் பணியை இப்பாத்திரத்தின் பிரசன்னம் ஏற்படுத்திவிடும். பொதுவாக தேக ஆரோக்கியமும் திடமான மனதையும் கொண்டவர்களே இப்பாத்திரத்தை ஏற்பதுண்டு. காமன் கூத்து கதையம்சத்தில் தூதனுடைய வரவு அழகியல் அம்சத்தோடு சித்தரிக்கப்படுகின்றமை கவனத்திற்குரியதாகும். ஆரோக்கியபுரம் தேடி அஞ்சாமல் வருகையிலே, மாயாபுரி தேடி வருந்தி வருகையிலே, கற்பூர வனந்தேடி கணமாய் வருகையிலே, காடுமலை தாண்டி கரியமலை தான் கடந்து வெயிலில் தான் நடந்து மேனியுருகிப் போய் தண்ணீர் தாகங்கள் தாகத்துடன் தான் நடந்தார். குளிர்ந்த நிழல் தேடி தூதுவரும் ஓடி வந்தார். மலையும் காடும் தாண்டி வருகின்ற வழிதனிலே சாலைகளும் தோப்புகளும் சரமுடனே கண்டார்கள். தோட்டம் துறவுகளும் தூதுவர்களும் கண்டார்கள். தோட்டத்து அருகினில் தூதுவர்கள் ஓடி வந்தார். நீண்ட தூரம் பயணித்து களைப்புற்ற தூதர்கள் ஆரோக்கியபுரம் வளாகத்தில் பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆரோக்கியபுரத்தின் சூழல் மிக ரம்மியம் மிக்கதாகவும் பெயருக்கேற்ற வகையில் வளமானதாகவும் அமைந்திருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. கொம்பில் பழுத்ததொரு கோதுபலா மாங்கனியும் வேரில் பழுத்ததொரு வெடித்த பலா பழமும் குளஞ்சி பழுத்திருக்கும் கோதில்லா தேன் சொரியும் தென்னை மரச் சாலையிலே செவ்விள நீர் தொங்கிடுமாம். கொய்யா பழங்களும் கொத்தோடு காய்த்திடுமாம். மாதுளம் பழங்களும் வாய்வுரித்து வாசமிடும்.
மதன் ரதி வாசம் கொள்ளும் ஆரோக்கியபுரத்தின் இயற்கை சூழல் சோலைகளாக காணப்படும் நிலையில் அச்சோலைகள் பல வகைகளை தரும் கூடாரங்களாகவும் அமைய பெற்றுள்ளமை கவனத்திற்குரியதாகும். இயற்கை வளம் நிறைந்த இப்பிரதேசம் ஆரோக்கியபுரம் எனும் ஊரின் பெயரை அர்த்தப்படுத்துவதாகவே அமைகிறது. அவ்வாறான ஆரோக்கிய சூழலில் பல்லின உயிரினங்களின் வாழ்வு நிலையில் முக்கியத்துவம் பெறுகிறது. காட்டானை, சிங்கம், மான், கிளிகள், பன்றிகள், கரடிகள், ராஜாளி, கொக்குகள், மந்தி குரங்குகள், வெள்ளை கிளிகள், பச்சை கிளிகள், சின்ன கிளிகள், பஞ்சவர்ண கிளிகள் என பல விலங்குகளின் சரணாலயமாகவும் ஆரோக்கியபுரத்தின் இயற்கை காட்சியளிக்கிறது. இதுபோல ஆரோக்கியபுரத்தின் நீர்வளம் குறித்த எடுத்துரைப்புகளும் முக்கிய கவனம் பெறுகின்றது. இதன் தொடர்ச்சி நிலையில் மதன் ரதி வாழும் ஆரோக்கியபுரத்தின் அரண்மனை குறித்த சித்தரிப்புகளும் முக்கிய கவனம் பெறுகிறது. தங்கமிழைத்ததொரு ஜெயகண்டிகை கண்டார்கள் தூணுக்கு தூணுக்கு தூங்கா விளக்கெரிய முத்து சரங்கள் தான் முகமெல்லாம் தான் துலங்க மகர சங்கத மத்தளங்கள் ஓசையிட மங்கையர்கள் நடனம் செய்ய வாத்தியங்கள் தான் முடங்க
என்றவாறு தொடர்கிறது. தூதன் அல்லது தூதர்கள் மதனின் அரண்மனை வளாகத்தை அடைந்துள்ள நிலையில் வாயிற்காவலர்கள் தூதனை விசாரிக்கிறார்கள். விசாரணை முடிவில் மதனிடம் ஓலையை ஒப்படைக்க வேண்டிய விடயத்தை அறிந்த காவலர்கள் தூதுவர்களை மதனிருக்கும் இடமான கொலுமுனைக்கு போவதற்கு அனுமதித்தார்கள். மணிவட்ட குடையின் கீழ் அமர்ந்திருந்த மன்மதனிடம்தான் வந்த விடயத்தை எடுத்து கூறிய தூதுவர்கள் இந்தனரார் கொடுத்தனுப்பிய ஓலையை அவரிடம் கையளித்தார்கள். மதன் ரதி வாழ்வில் பல விளைவுகளை ஏற்படுத்தப் போகும் திருப்பு முனையாக இச்சம்பவம் அமைகிறது. தொடரும். நன்றி.